பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல என்கிற அளவிற்கு அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது பூண்டின் விலை. ஒரு கிலோ பூண்டு ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட என்ன காரணம், பற்றாக்குறை ஏற்பட்டதன் பின்னணி என்ன என்பதை இந்த சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம்.
நல்ல குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு சேல்ஸ் ஆகுது.
பழைய பூண்டும் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இந்த புது பூண்டும் வரதும் குவாலிட்டி இல்லாமல் ரேட் ரொம்ப ஹையாக இருக்குது.
இவ்வளோ ஏறி இருக்கிறது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
வியாபாரிகள் தொடங்கி இல்லத்தரசிகள் வரை அனைவரையும் புலம்ப வைத்திருக்கிறது பூண்டு. இவர்களின் நிலை இப்படியென்றால் உற்பத்தியாளர்களின் நிலையோ இதைவிட மோசம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்தியாவில் பசியோடு இருப்பவர்களை கூட எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஆனால் பூண்டு இல்லாமல் சமைப்பவர்களை பார்ப்பது அரிதிலும் அரிது. அந்த அளவுக்கு உணவு தேவையில் முக்கிய இடம் வகிக்கும் பூண்டு மருத்துவத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட பூண்டு உற்பத்தியில் தமிழ்நாடு சொல்லிக்கொள்ளும்படியான இடத்தில் இல்லை. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத் என பூண்டு அதிகம் விளையும் முதல் பத்து மாநிலங்களில் இடம்பெறாத தமிழ்நாட்டில் திண்டுக்கல், நீலகிரி உள்ளிட்ட வெகு சில மாவட்டங்களில் மட்டுமே பூண்டு உற்பத்தி நடக்கிறது. அதிலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பூண்டு உற்பத்தி என்பது நாட்டின் உற்பத்தியில் வெறும் ஒரு சதவீதத்திற்குள்தான் என்பதால் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்தே கோயம்பேடு சந்தைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து பிற மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. ஆனால் கோயம்பேடு சந்தையின் தினசரி தேவை இருநூற்று ஐம்பது முதல் ஐநூறு டன் எனும் நிலையில் வெறும் ஐம்பது டன் அளவுக்கே வரத்து இருப்பதுதான் விலையேற்றத்திற்கு முக்கிய காரணமாகியுள்ளது. பனிப்பொழிவு, நோய் தொற்று உள்ளிட்ட காரணங்களால் வட மாநிலங்களில் கடந்த ஆண்டு விளைச்சல் குறைந்த நிலையில் இம்மாத இறுதி வரை வரவேண்டிய பூண்டு ஜனவரி மாதத்துடன் காலியாகிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கடுமையான பனிப்பொழிவு தொடர்வதால் புதிதாக அறுவடை செய்ய முடியாத நிலைக்கு விவசாயிகளும் தள்ளப்பட்டுள்ளனர். இதன் எதிரொலியாக கோயம்பேடு சந்தையில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரையும், ஊட்டி பூண்டு இருநூற்று ஐம்பது ரூபாய் முதல் நானூற்று ஐம்பது ரூபாய் வரையும், மலை பூண்டு முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரையும் விற்பனையாகிறது. இதேபோன்று மதுரை சந்தைகளில் முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரையும், கோவை தியாகி குமரன் சந்தையில் நானூறு ரூபாய் வரையும் விற்பனையாகிறது. சேலத்தில் முன்னூற்று அறுபது ரூபாய் முதல் நானூற்று நாற்பது ரூபாய் வரை ஒரு கிலோ பூண்டு விற்பனையாகிறது.
இந்த விலை குறைய பத்து நாட்களுக்கு மேலாகலாம் என்கின்றனர் வியாபாரிகள்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா விளைச்சல் ரொம்பவே கம்மி மத்திய பிரதேசத்தில். அதனால் வந்து பிப்ரவரி எண்டு வரைக்கும் பழைய பூண்டு வர்றது வந்து ஜனவரி எண்ட்லேயே முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ பச்சை பூண்டு சீசன் இன்னும் அறுவடை ஆகலை. அதனால் இப்போ வரத்து வந்து ஒரு நாளைக்கு இர இரநூத்தம்பது டன்னு மார்க்கெட்டுக்கு வர வேண்டியது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது டன்னு டன்னு தான் வருது.
பழைய பூண்டும் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இந்த புது பூண்டும் வரதும் குவாலிட்டி இல்லாமல் ரேட் ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால வந்து இப்போ four fifty to five hundred ரேஞ்சுக்கு போயின்னு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம அரசாங்கம் ஏதாவது இம்போர்ட்டுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
தக்காளி பற்றாக்குறை ஏற்பட்ட போது கூட சமாளித்து விட்டதாக கூறும் குடும்ப தலைவிகள் பூண்டு இல்லாமல் சமாளிக்க முடியாது என்கின்றனர்.
சட்னி அரைக்கிறோம், ரசம் வைக்கிறோம், சாம்பார் வைக்கிறோம், எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ பூண்டு இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அது ரொம்ப நமக்கு தேவையானது தான்.
பருவநிலை மாற்றத்தால் விவசாயம் குறைந்த நிலையில் நோய் தாக்கத்தால் கடும் பாதிப்பை சந்திப்பதாக கூறும் விவசாயிகள் அரசு பயிர் காப்பீடு செய்து தர வேண்டுமென்றும் தோட்டக்கலைத்துறை உதவ வேண்டுமெனவும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் நட்டத்தை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு பருவநிலை மாற்றத்தால் உற்பத்தி திறன் மிக வெகுவாக பாதித்து பூண்டோட அளவு ரொம்ப குறைஞ்சிருச்சு. எண்பது விழுக்காடுக்கு மேலே மகசூல் பாதிச்சிருச்சு. அது ஐநூறு ரூபாய்க்கு கூடுதலாக விற்றா கூட எங்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறது இல்லை.
இப்படியே போனால் நாங்கள் விவசாயத்தை கைவிட்டு வேறு வேலையை தான் தேடி போகணும். பல வகையான மருந்துகள் வாங்கி அடித்தும் நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வராதனால பெரிய இழப்பீடுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு அரசு பயிர் காப்பீடு செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
கேரளாவிலும் விலையேற்றத்தால் மக்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். கோழிக்கோடு அடுத்த பாளையம் சந்தையில் ஒரு கிலோ பூண்டு ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாகும் நிலையில் மகாராஷ்டிர மாநிலம் நவி மும்பையில் ஐநூற்று இருபது ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை விற்பனையாகிறது. ஒடிசாவிலும் ஒரு கிலோ பூண்டு நானூறு ரூபாய் வரை விற்பனையாவதால் இல்லத்தரசிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். அறுவடை செய்தால் மட்டுமே பூண்டின் விலை குறைய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுவதால் அடுத்த பத்து நாள் என்பது விலை குறைவை எதிர்நோக்கிய காத்திருப்பாகவே அமையும் என்கின்றனர் விற்பனையாளர்கள். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக வரலாறு சுரேஷ்.